எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி கடாட்சத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியமான செல்வ தாந்திரீக பரிகார முறைகள் என்னென்ன அப்படின்னுட்டு நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த முறைகள்லாம் நீங்கள் செய்வதின் மூலமாக வீடு மற்றும் தொழில் ஸ்தாபனங்களில் நிச்சயமாலும் செல்வ நிலை உயரும் என்பது சத்தியமான உண்மை. இதில் முதல் சொல்வது என்னென்னா உப்பு. உப்பு என்பது லக்ஷ்மி தேவியினுடைய அம்சமாக கருதப்படுகிறது. லக்ஷ்மி தேவி கடலில் இருந்து உதயமானவள். அவளுடைய அனுகிரகம் பெற்ற இந்த உப்பை நாம் எந்த நாளில் வாங்கினா நம்மளுக்கு நல்ல செல்வ கடாட்சம் கிட்டுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரஹோரையில். சுக்கிரஹோரையில் நீங்கள் உப்பு வாங்குவது என்பது செல்வ கடாட்சத்தை பெருக்கி தரும். அதே மாதிரி சுத்தமான பசும்பாலை சுக்கிரஹோரையில் வில்வ மரத்திற்கு வார்க்க வேண்டும். வார்ப்பது அப்படின்னா ஊத்திரக்கூடாது, லைட்டாக தெளித்தல் போல் ஊத்துற மாதிரி இருக்கும். வேஸ்ட்டு பண்ணிடக்கூடாது. பாலுங்கிறது அன்னபிக்ஷை, ஸோ அதை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. லைட்டாக தெளிக்கிற மாதிரி வச்சுக்கணும். வெள்ளிக்கிழமை வேளையில் தனஹோரையில் அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயக பெருமாளுக்கு 11 தீபம் ஏற்றி நீங்கள் 11 முறை விநாயக பெருமானை வலம் வந்து வழிபாடு செய்வதின் மூலமாக பணவரவு நிலைத்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா கைகண்ட அனுபவ உண்மை. ஸோ நீங்கள் இதை செஞ்சு பார்க்கலாம். அதே மாதிரி துளசி. துளசி எங்கே இருக்கிறதோ அங்கு ஐஸ்வர்யம் இருக்கும். முடிந்த அளவுக்கு வீடுகளில் துளசி மாடம் அமைத்து வழிபாடுகள் செய்யுங்க. காலை மாலைன்னு விளக்கேற்றி வழிபாடு செய்வது என்பது லக்ஷ்மி தேவியை ஆவாகனம் செய்வதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளன்று காலை சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி தேவிக்கு மல்லிகை மலரால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படி செய்வதின் மூலமாகவும் உங்களுக்கு செல்வகடாட்சம் பெருகும். சுக்கிரஹோரையில கனகதாரா சோஸ்திரம் மற்றும் ஸ்ரீ சூக்தம், பாக்ய சூக்தம் இந்த மாதிரியான பாடல்களை பாராயணம் செய்யலாம். வெள்ளிக்கிழமை நாளன்று சுக்கிரஹோரையில மகாலட்சுமி தேவிக்கு சுண்டலை நைவேத்தியமாக வைத்து குடும்பத்தினரோடு வழிபட்டு பின் அந்த பிரசாதத்தை சாப்பிடுவதின் மூலமாக பணப்புழக்கம் அதிகரிக்கும். வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேர பகவானுக்கு உகந்த நாளாக இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு விதமான விலங்குகளை வாகனமாக கொண்டிருப்பாங்க. இதில் குபேர பகவான் தன்னுடைய வாகனமாக கொண்டிருப்பது பணம் தேடக்கூடிய மனிதர்கள். எனவே குபேர பகவானுக்கு வியாழக்கிழமை மாலை 5 மணி முதல் இரவு 8 மணிக்குள் வழிபாடு செய்வதின் மூலமாக பணம் உங்களுக்கு பெருகும். ஸ்ரீ லக்ஷ்மி குபேர தசநாம ஸ்தோத்திரத்தை தீப ஆராதனையோடு கூறி வழிபட்டு வர தனலாபம் பெருகும். குபேர பகவான் ஊறுகாய் பிரியர். எனவே வீட்டிலே விதவிதமான ஊறுகாய்களை வைத்திருப்பது என்பது குபேர பகவானை ஆக்ருஷ்ணம் செய்யும். குபேர பகவானுக்கு வியாழக்கிழமை நாளன்று தாமரை தண்டு திரி போட்டு விளக்கேற்றி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பணம் பல மடங்கு பெருகும். இதை பார்த்தீங்கன்னா வீடுகளிலும் செய்யலாம், கோவில்களிலும் செய்யலாம். தாமரை தண்டு திரி அதை பற்றி நான் சொல்லி ஆகணும். பொதுவாக ஒவ்வொரு திரிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டு. பஞ்சு திரி, தாமரை தண்டு திரி, வாழை தண்டு திரி, இந்த மாதிரி ஒவ்வொரு திரிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டு. அதில் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுவது தாமரை தண்டு திரி. தாமரை தண்டு திரியை நீங்கள் தீபமாக ஏற்றி வழிபாடு செய்வது என்பது லக்ஷ்மி கடாட்சத்தை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதே மாதிரி இந்திராணி காயத்ரி மந்திரங்கள் நீங்கள் வந்து நெட்டில் சர்ச் பண்ணலாம், இந்திராணி காயத்ரி மந்திரங்கள்ன்ட்டு. இந்திரனின் மனைவி இந்திராணி, இந்த தாயை நாம் வழிபட்டால் ராஜயோக வாழ்வு நமக்கு கிட்டும். எனவே இந்திராணி மந்திர ஜபம் என்பது ராஜ வாழ்வை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று சத்யநாராயணா பூஜை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு செல்வ வளம் மேன்மேலும் பெருகும். தொடர்ந்து 11 பௌர்ணமி நாள் இரவு 8:30 மணிக்கு சொரண ஆக்ருஷ்ண பைரவருக்கு தாமரை மாலை அணிவித்து பாயாசம் அவளை நைவேத்தியமாக படைத்து வணங்கி வர செல்வ வளம் பெருகும். இது பார்த்தீங்கன்னா கைகண்ட அனுபவ உண்மை. நிறங்களை பொறுத்து கூட செல்வங்கள் அதிகரிக்கும். இதில் சிறப்பான நிறமாக கருதப்படுவது பச்சை வண்ண நிறம். மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமை நாளன்று பச்சை வளையலை அணிவித்து வழிபாடு செய்து வர செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். அதே மாதிரி கோவிலுக்கு சில தானங்களை வழங்குவதன் மூலமாகவும் பணம் பெருகும். இந்த தானம் வழங்குறதுல பலவிதமான தானம் இருந்தாலும் பசும்பாலை கோவிலுக்கு தானமாக கொடுக்கறதுங்கிறது செல்வ வளத்தை பெருக்கி தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். எனவே அருகில் இருக்கக்கூடிய கோவில், அம்பிகையின் கோவிலாக இருந்தாலும் சரி, ஐயனின் கோவிலாக இருந்தாலும் சரி, பசும்பாலை தானமாக கொடுத்து வழிபட்டு வாருங்கள். நான் இப்போ சொல்ல போகிற இந்த விஷயம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. என்னன்னா, தமிழ் மாதத்தில் முதல் மாதம் வரக்கூடிய திங்கக்கிழமை நாளன்று திருப்பதி ஏழுமலையானை சென்று தரிசனம் செய்தால் நீங்கள் கோடீஸ்வரர் ஆகலாம். தொடர்ந்து 12 மாதங்கள் இந்த தரிசனத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா லட்சாதிபதி பிராப்தி உங்களுக்கு கிட்டும் அப்படிங்கிறது சத்தியமான ஒரு உண்மை.
செவ்வாய்க்கிழமை நாளன்று திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவது என்பது ரொம்ப விசேஷம். எங்களால் அவ்வளோ தூரம் போயெல்லாம் வழிபட முடியாதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா வீட்டிலேயே திருச்செந்தூர் முருகப்பெருமானின் புகைப்படம் வைத்து சிகப்பு அரளி பூக்களால் முருகப்பெருமானை வழிபாடு செய்து வணங்கி வர காரியத்தடை நீங்கி செல்வ வளம் பெருகுவதை உங்களால் பார்க்க முடியும். ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபடுவதுங்கிறது விசேஷம். அதில் வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமி தேவிக்கு உரித்தான ஒன்று. தொடர்ந்து 24 வெள்ளிக்கிழமைகள் மகாலட்சுமி தேவியை மனதார வணங்கி வர சகல தோஷமும் நீங்கி செல்வ வளம் பெருகும். முன்னோர் வழிபாடு என்பது செல்வ வளத்தை பெருக்கி தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. எனவே பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளன்று முன்னோர்களை மனதில் நினைத்து பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வாங்கி தருவது என்பது பணத்தை பல மடங்கு பெருக்க வழிவகை செய்யும். அதே மாதிரி தானங்களில் சுமங்கலிக்கு கொடுக்கக்கூடிய தானம் உங்களுக்கு செல்வ வளத்தையும் குடும்பத்திலே மன நிம்மதியும் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதில் குறிப்பிட்டு சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா குங்குமம், வளையல், மஞ்சள், மருதாணி இந்த மாதிரியான மிகவும் பவித்திரமான பொருட்களை சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். இப்படி கொடுப்பதின் மூலமாக உங்களுடைய ஜென்மாந்திர தர்திரம் அத்துணையும் நீங்கி பணவரவு பெருகும். அதே மாதிரி தினமும் பார்த்தீங்கன்னா காலையில் குளிக்கும் நீரில் சிறிதளவு பசுவின் கோமியத்தை கலந்து குளிக்க வேண்டும். அதே மாதிரி வீட்டில் பசுவினுடைய கோமியத்தை தெளிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதின் மூலமாக உங்களுக்கு எதிர்மறை ஆற்றல்கள் உடலிலும் வீட்டிலும் வியாபார ஸ்தலத்திலும் நீங்கி செல்வ வளம் பெருகும். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமான பசுந்தயிரினை உடல் முழுக்க பூசி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய தரித்திரம் விலகும். சாதாரணமாக குளிச்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா முதல்ல முதுகை தான் துடைக்க வேண்டும். அப்படி முதுகை துடைக்கிறது மூலமாக தான் தரித்திரம் விலகும். எனவே முதலில் குளித்து வந்தவுடன் முதுகை துடையுங்கள். சுத்தமான நீரில் வாசனை திரவியம் மற்றும் மஞ்சளை கலந்து வியாபாரஸ்தலம் மற்றும் வீடுகளிலே தெளித்து வர லக்ஷ்மி கடாட்சம் பெருகி இருக்கும். சொர்ண ஆக்ருஷ்ண பைரவ வழிபாடுங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. சொர்ண ஆக்ருஷ்ண பைரவருக்கு பன்னீரை கொண்டு அபிஷேகம் செய்து அந்த அபிஷேக பன்னீரை வீட்டில் தெளித்து வர வீடுகள் மற்றும் தொழில் ஸ்தாபனங்களிலே தனலாபம் கிட்டும். வீட்டில் எப்பயுமே லக்ஷ்மியினுடைய படத்தினை வைத்து வணங்கும்படியாக பார்த்து கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவினை அளிக்க செல்வகடாட்சம் பெருகும். அதே மாதிரி வீட்டில் சில படங்களை மாட்டி வைப்பதின் மூலமாகவும் செல்வகடாட்சம் அதிகரிக்கும். அது என்னென்ன படங்கள் அப்படின்னுட்டு பார்த்தோம்னா, ஆந்தையினுடைய படத்தை மாட்டி வைக்கலாம். அதே மாதிரி பசுவுடன் கூடிய கன்று ஓடக்கூடிய வெள்ளை குதிரையினுடைய படத்தை மாட்டி வைக்கலாம். ஜோடி கழுதையினுடைய படத்தை மாட்டி வைக்கலாம். அதே மாதிரி வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்க பணத்தட்டுப்பாடு நீங்கும். மகாலட்சுமி தேவிக்கு இளம் சிவப்பு நிற வஸ்திரத்தை சாத்தி வழிபாடு செஞ்சீங்கன்னா செல்வ வரத்து பெருகும். அதே மாதிரி தாயுடன் இருக்கக்கூடிய பசுக்கன்றுக்கு உணவளித்து வழிபட்டு வந்தீங்கன்னா சகல செல்வங்களும் உங்களுக்கு வசியமாகும். பாசிப்பருப்பை ஒரு பச்சை பையில் மூட்டையாக கட்டி தலைக்கு அடியில் வைத்து படுத்து உறங்கி மறுநாள் அந்த பொட்டுலத்தை வெளியே எடுத்து ஓடக்கூடிய தண்ணீரில் விட வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்ய பணப்பிரச்சனைகள் அத்துணையும் நீங்கும். பெண்கள் தங்களுடைய இடது கையில் வெள்ளி மோதிரம் அணிய தனப்பிராப்தி அதிகரிக்கும். தினசரி காலையில் வெங்கடேச சுப்பிரபாதம் மற்றும் விஷ்ணு சகஸ்ரநாம ஒளியினை வீட்டில் போட்டீங்கன்னா அது ஒலிக்கும் இடத்துல லக்ஷ்மி என்றும் வாசம் செய்வாள் அப்படிங்கிறது சத்தியமான ஒரு விஷயம். அதே மாதிரி குடியிருக்கும் வீட்டில் வடகிழக்கு பகுதியில் நெல்லி மரம், வில்வ மரம் இதெல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. காலையில் எழுந்தவுடன் கண் விழிக்கக்கூடிய சில விஷயங்களை பொறுத்து செல்வ வளம் அதிகரிக்கும். அதில் முக்கியமாக கருதப்படுவது காலையில் எழுந்தவுடன் உள்ளங்கையை பார்ப்பது. சில பேர் வலது கை உள்ளங்கையை பாருமாங்க, சில பேர் இடது உள்ளங்கையை பாருமாங்க. நாம் என்ன சொன்னோம்னா இரண்டு உள்ளங்கையுமே விரித்து நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நல்ல நகை ஆபரணங்களோடு அருள்பாலிக்கும் திருப்பதி வெங்கடாஜலபதியினுடைய படத்தில் காலையில் எழுந்தவுடன் நீங்கள் கண் விழித்திட வேண்டும். இப்படி செஞ்சீங்கன்னா பெரும் தொகை உங்களுக்கு கிட்டும். நாம் சம்பாதிக்கிற பணத்தில் ஒரு தொகையினை அன்னதானத்திற்காக செலவிட்டால் 5 மடங்கு தொகை உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு வெள்ளப்பட்டு துணி சாத்துறது செல்வ வளத்தை அதிகரிக்கும். ஏகாதசி நாள் அன்று பெருமாளை அர்ச்சித்து வழிபட அனைத்து வளமும் கிட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்மாவதி தாயாரின் படம் வைத்து வழிபட பணப்புழக்கம் அதிகரிக்கும். நான் முன்னாடி சொன்ன எல்லா செல்வ வழிபாடுகளும் ரொம்ப எளிமையானது. ஆண்கள் பெண்கள்னு எல்லாரும் செய்யலாம். நல்ல பலனை உங்களுக்கு இது பெற்றுத்தரும். இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.